Hi viewers, welcome back to our channel. So last வீடியோல national education policyனா என்ன, அதுல இருக்கக்கூடிய pros and cons என்ன, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அதை ஏன் எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற டீடைல்ஸ் எல்லாம் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் எல்லாருக்கும் வந்து நிறைய டவுட்ஸ் வரும். அந்த டவுட்ஸ் கிளாரிஃபிகேஷன் வீடியோ தான் இது. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் மேஜர் டவுட் என்ன அப்படின்னா, Hindi கம்பல்சரியா அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ஸோ Hindi கம்பல்சரியா அப்படின்னா Hindi வந்து கம்பல்சரி லாங்குவேஜ் கிடையாது. ஸோ நம்ம த்ரீ லாங்குவேஜ் படிக்கிறோம். ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய ரீஜனல் லாங்குவேஜ் அல்லது மதர் டங், இது வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ். மூணாவது லாங்குவேஜ் வந்து எந்த ஒரு இந்தியன் லாங்குவேஜா வேணாலும் இருக்கலாம், compulsory Indian language. So Indian லாங்குவேஜ்னு சொல்லி பார்க்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தோ ஆரியன் லாங்குவேஜ், அப்படி இல்லைன்னா Dravidian language, Indo languages, some Indian லாங்குவேஜஸ்ன்னு சொல்லுவோம், இல்லை இந்தோ லாங்குவேஜஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இதுக்குள்ள எதுவா வேணாலும் இருக்கலாம். லைக் மராத்தி, சான்ஸ்கிரிட், Hindi, Rajasthani, Odia, Assamese, அதே மாதிரி வந்துட்டு நம்ம திராவிடியன் லாங்குவேஜஸ் ஆன தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடா, துளு இதெல்லாம் இருக்கலாம். அதே மாதிரி அதர் லாங்குவேஜஸ்ன்னு சொல்லி பார்க்கும்போது இந்தியன் லாங்குவேஜ்லேயே பார்த்தோம் அப்படின்னா உருது, ஸோ இந்த மாதிரியே இருக்கக்கூடிய பஞ்சாபி, இந்த மாதிரி எந்த லாங்குவேஜஸ் வேணுனாலும் வந்துட்டு நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ Hindi கம்பல்சரி அப்படின்னா கம்பல்சரி கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க தமிழ்நாட்டில் இருக்கீங்க, உங்களுடைய வீட்டில் வந்து மதர் டங் வந்து சிலர் வந்து தெலுங்கு பேசுவாங்க, சிலர் வந்து உருது பேசுவீங்க. அப்படிங்கும்போது நீங்க அதை மெயின் லாங்குவேஜா கூட எடுத்துக்கலாம். அடுத்து இங்கிலீஷ் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கடுத்து தமிழ் எடுத்துக்கலாம். இது மூணையும் கலந்து எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்க வந்து உங்க மதர் டங் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் எடுத்துக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து உருது, தெலுங்கு, மலையாளம் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜா இருக்கணும், நான் தமிழை தேர்டா எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நீங்க மூணு லாங்குவேஜ் வந்து உங்களுடைய ப்ரிஃபரன்ஸ் தான். ஸோ Hindi கம்பல்சரி லாங்குவேஜா அப்படின்னா கம்பல்சரி லாங்குவேஜ் கிடையாது. ஸோ நம்ம தேர்ட் லாங்குவேஜை எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம், அது நம்மளுடைய இஷ்டம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரியே இன்னொரு டவுட்ஸ் வந்து இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில முக்கியமான ஒரு டவுட் இருக்கு, அதை நெக்ஸ்ட் வீடியோல கிளாரிஃபை பண்றேன். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.